நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்கள் kudanthai Aadhi. இப்போ எந்த டாப்பிக்கை பற்றி பார்க்கலான்னா, இந்த ஆணவ கொலையும் கலப்பு திருமணங்களும் இருக்குல்ல, அதை பற்றி பார்ப்போம். இந்த கலப்பு திருமணம்னு சொல்கிறதே முதல்ல தப்பு. என்னென்னா, கலப்பு திருமணம்னா என்னன்னா, ஒரு மனிதனும் மாடும் திருமணம் செஞ்சால் அது கலப்பு திருமணம். அட்லீஸ்ட் ஒரு மாடும் ஆடும் திருமணம் பண்ணால் கூட அதுக்கு கலப்பு திருமணம். ஒரு மனுஷனும் மனுஷனுக்கு பண்ணுறது எப்படி அது கலப்பு திருமணம் ஆகும்? ஆகாது. அதுதான் திருமணம். சரி, இப்போ என்ன என்ன பிரச்சனை, இது ஏன் இப்படி நடக்குது, அதை கொஞ்சம் பார்ப்போமா? என்னன்னாக்க, தன்னை ஆண்ட சாதி அப்படி குலப்பெருமை பேசிக்கிட்டு மேல் ஜாதின்ற மாதிரி எண்ணத்தில் இருக்கிறாங்கல்ல, அவங்களெல்லாம் நீங்கள் பாருங்களேன், அவங்க லவ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்களோட அந்த குடும்ப சொத்துக்கு அந்த ஊருக்கு பெரிய ஆளாக இருப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு பெரிய ஆள் வீட்டில் ஒரு பொண்ணு, அந்த குடும்பத்துக்கு பயந்து கீந்து இருக்கிற பொண்ணு பேசி முடித்து கல்யாணம் பண்ணுவாங்க. ஒரு வேளை இந்த அக்கா பொண்ணு தான் தாத்தா பொண்ணு இப்படி சொந்தத்தில் விட்டுறக்கூடாது, அப்படி எல்லாமே அடக்குமுறையில் தான் கல்யாணம் பண்ணுவாங்க. அவங்க லவ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப க கம்மியாக இருக்கும். அவங்க அந்த மாதிரி மனோநிலையில் இருக்கிறவங்க. அந்த மனோநிலையில் இல்லாதவங்க தான் இப்படி மாற்று சாதியில் போய் கல்யாணம் பண்ணுறது. அவன் தான் போய் வெட்டி கொன்று போடுறாங்களே. இப்போ அந்த பொண்ணுங்கள்லாம் அங்கே அடிமையாகவே வாழும். எப்படி வாழ்வாங்க? கட்டிட்டு வந்துடுவாங்க, அப்படியே முடுக்காகவே இருப்பாங்க. இவங்களுக்கு கீழே அவங்க எப்படி தெரியுமா எதிர்பார்ப்பாங்க? கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன், அந்த ரேஞ்சில் பிராணநாதா அந்த ரேஞ்சில் வாழ்ந்தாங்களோ ஒரு காலகட்டத்தில், அந்த மாதிரியே அவங்க எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போல்லாம் பெண்கள் பெண் உரிமையும் சுத சுதந்திரத்தையும் பயங்கரமாக விரும்பி அதை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி இவங்களால் கட்டிக்க முதல்ல ஆசைப்பட மாட்டாங்க. குடும்ப சூழ்நிலை, அந்த வீட்டு பயம், வளர்ப்பு முறை, அதில் தான் கட்டிப்பாங்களே தவிர விரும்பி கட்டிக்க மாட்டாங்க. காலம் முழுக்க எப்படி ஒரு ஷோகேஸ் போல் இருப்பாங்க. பட்டு புடவையெல்லாம் போட்டுப்பாங்க, நகையெல்லாம் ஒட்டிப்பாங்க. இண்டிவிஜுவலாக எதுவுமே பண்ண முடியாது. இவர் எங்கே அழிச்சிட்டு போகிறாரோ அங்கே போயிட்டு வருங்க அவங்க கூட, அவ்வளோதான். இங்கே போகணும் அப்படின்னு அதுங்க இண்டிவிஜுவலாக கூட சொல்லாதுங்க. அவங்க சொல்லாமல் தான் அப்படி ஒரு அடிமைத்தனமான வாழ்க்கை தான் வாழ்வாங்க. பிள்ளை பிக்கிற மிஷினாகவும் அவங்களுக்கு வீட்டு வேலை செய்கிற மிஷினாகவும் தான் அங்கே இருப்பாங்க. இப்போ அந்த பெண்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, தனக்கு நிகரான ஆளை தேடுறாங்க. அப்படி தனக்கு நிகரான ஆளுன்றது இந்த இந்த தாழ்த்தப்பட்ட அப்படின்ற ஒரு இதை சொல்லி இருக்கிறாங்களே ஒரு குரூப்பு, அங்கே உள்ள மக்கள், அங்கே உள்ள இளைஞர்கள் வந்து யாரையும் அடக்குமுறை பண்ணணுன்ற எண்ணமே இருக்காது. ஃப்ரீயாக இருப்பான், ஃப்ரெண்ட்லியாக இருப்பான். நீ எனக்கு கீழே அப்படின்ற எண்ணம் அவனுக்கு இருக்காது. இவங்களுக்கு தான் அந்த எண்ணம், எனக்கு கீழே நான் தான் பெரிய ஆள் அப்படின்ற எண்ணம் இப்போ இவங்களுக்கு இருக்குல்ல. இப்போ இடையில கூட ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் சோசியல் மீடியாவில். ஒரு சின்ன பையன்தான், அவன் சொல்கிறான், நான் கொல்லுவேன்றான். என் ஜாதியை விட்டு என் அக்கா தங்கச்சியை வேறு யார் இது பண்ணாலும் என் அக்கா தங்கச்சியும் கொல்லுவேன், என் அக்கா தங்கச்சியை லவ் பண்ணுறவங்களையும் கொல்லுவேன்றான். இப்போ அந்த மாதிரி பையனை போய் ஒரு பொண்ணு லவ் பண்ணுமா?
பண்ணவே பண்ணாது. அப்போ இந்த பொண்ணுங்கள்லாம் என்ன யோசிக்கிறாங்க, தனக்கு தகுந்த ஜோடி இவன் தான் ஒருத்தனை செலக்ட் பண்ணுறாங்க. இவனோட தான் நம்மளோட லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு செலக்ட் பண்ணுறாங்க. செலக்ட் பண்ண பிறகு தான் அவங்களுக்கே தெரியும் அவன் என்ன ஜாதின்றது. அது வேற தெரியாது அவங்களுக்கு. இப்போ செலக்ட் பண்ணிடுறாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க அடுத்த கட்ட நடவடிக்கை போகிறப்ப தான் இவங்க வந்து வெட்டி கொண்டு போகிறாங்க. இவங்களுக்கு இந்த வரலாறு முதல்ல இவங்கெல்லாம் படிக்கணும். ஆண்ட சாதின்னு சொல்கிறோமே, நமக்கு முன்னோர்லாம் என்ன பண்ணாங்க, எப்படி இருந்தாங்க, இதெல்லாம் யார் இவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்கன்னு தெரியல. ஒன்றும் இல்லை, மகாபாரதத்தை வச்சுங்க, நம்ம இந்து மதத்துக்கான ஒரு புராணம்ல அது. அதில் பெரும்பான்மையான ஆட்களுக்கு வந்து தன்னுடைய அப்பாவுக்கு, சொந்த அப்பாவுக்கு பிறந்தவங்க கிடையாது. அதுக்கு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நம்ம இந்த திருதராஷ்டிரன் பாண்டு இருக்கிறாங்க இல்லையா, அவங்களோட அப்பா வந்து விசித்திர வீரியன்னு பேர். அவருக்கு வந்து இறந்து போயிடுவார். அவருக்கு ரெண்டு மனைவி இறந்து போயிடுவாங்க. இறந்து போனதும் இப்போ அந்த வம்சாவளி வேணுமா, அதுக்காக வியாசரை கொண்டுட்டு வந்து அம்பிகை, அந்த மூத்த மனைவி பேர் அம்பிகை, அவங்களோட சாந்தி முகூர்த்தத்துக்கு அனுப்புவாங்க. அந்த வியாசர் எப்படின்னா அப்படி குஷ்டம் பிடிச்ச மாதிரி நாருமா உடம்புலாம், பார்க்கவே விகாரமாக அசிங்கமாக இருப்பார் அவர். அந்த உள்ளே போன அம்பிகை என்ன பண்ணிடுறாங்க, பயந்து கண்ணை மூடிடுறாங்க அந்த சாந்தி முகூர்த்தத்தில். அதனால் அவங்களுக்கு வந்து கண்ணு தெரியாமல் குழந்தை பிறந்தது. இப்போ இது என்னடா இது அப்படின்ட்டு ஊனத்தோடு இருக்கிற குழந்தை அரசால முடியாதுல்ல, அதனால் என்ன பண்ணிடுறாங்க, அடுத்து அம்பாலிகைன்னு ஒரு பொண்ணு, ரெண்டாவது மனைவி, அவங்க அனுப்பி வைக்கிறாங்க சாந்தி முகூர்த்தத்துக்கு. சொல்லி அனுப்புகிறாங்க, கண்ணை மூடிடாத அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இப்போ இந்த பொண்ணு போய் அவரை பார்த்தோன்னே விலவெழுத்து போயிடுது. அய்யோ இப்படி அந்த கண்ணை வர மூடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்ட்டு அவ்வளோ அசிங்கமாக நாருமா, நாத்தம் எடுக்குமா. அப்படி சகிச்சுக்கிட்டு அவரோட சாந்தி முகூர்த்தத்தை முடித்து அவங்களுக்கு பிறக்கிற புள்ள தான் பாண்டு. பாண்டு என்ன எப்படின்னாக்க, அந்த வெண்குஷ்டம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி உடம்பு முழுக்க வெண்குஷ்டமாக பிறந்த ஒரு குழந்தை ஆயிடுச்சு. என்னடா இது இப்படி ஆயிடுச்சே அப்படின்ட்டு. அடுத்து ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து வேலைக்கார பொண்ணுன்னு சொல்கிறாங்க, சில இடங்கள்ல அது தாசின்ற மாதிரியும் ஒரு பதிவு இருக்குது. அது மூலமாக பிறக்கிறது தான் வி விதுரன். திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரன். சரி, இதுதான் இப்படி திருதராஷ்டிரனுக்கு பிறந்த துரியோதனன்லாம் திருதராஷ்டிரனுக்கு தான் பிறந்தவங்க. ஆனால் இப்போ பாண்டுக்கு பிறந்தது இருக்குல்ல இந்த அஞ்சு பேர், அவங்க யாரும் பாண்டுக்கு பிறக்கலை. குந்தி தேவிக்கு தான் அந்த வரம் இருக்கே, ஒரு அஞ்சு மந்திரம், அஞ்சு இது. அந்த வரம் வந்து எந்த கடவுளை வேண்டி அவங்க கும்பிட்றாங்களோ அந்த கடவுள் வந்து குழந்தைய பெற்று கொடுத்துரும் அவங்களோட இருந்து. அப்படி தான் அஞ்சு வரத்தில் ஒன்றை யூஸ் பண்ணி தான் கர்ணனை பெற்றுருவா கல்யாணத்துக்கு முன்னாடி. அதை தான் ஆத்தோட அனுப்பி வச்சிடறாளா. அடுத்து தர்மர், பீமர், அர்ஜுனன் மூணு பேரையும் பெத்துடுறா. பாண்டுக்கு ரெண்டு மனைவி. இப்போ பாண்டுக்கு வந்து இது கிடையாது, ஆண்மை கிடையாது. அதனால் இந்த வரம் இருக்குது, நான் எப்படி குழந்தைய பெக்கிறேன் அப்படின்ட்டு தான் இவங்க பர்மிஷனோட தான் மூணு பெற்றுருவாங்க. பாண்டுக்கு ரெண்டாவது மனைவி இருக்காங்களா, அப்போ எனக்கும் புள்ள வேணுமே அப்படின்ட்டு அவங்க சண்டை போடுவாங்க. இப்போ ஒரு வாரம் தான் இருக்குது. அந்த ஒரு வாரத்தை அவங்கள்ட்ட கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, ரெண்டு கடவுளை வேண்டி கூ கூப்பிட்டுருவாங்க. அந்த ரெண்டு கடவுளும் வந்து பிறக்கிறது தான் நகுலன் சகாதேவன். இப்படி அந்த காலத்தில் நடந்த அந்த நடந்ததாக சொல்ல சொல்கிற நம்பப்படுகிற அந்த மகாபாரதத்திலேயே இப்படி தான் இருந்திருக்கு. இப்போ அடுத்தடுத்த காலகட்டங்கள்லாம் எப்படி இருந்திருக்கும், எவ்வளோ பேப்பரில் பார்க்குறோம். இப்போ சோசியல் மீடியா இவ்வளோ வந்த பிறகு தான் நிறையா தெரியுது. கள்ளக்காதலுடன் ஓட்டம் ஓட்டம், மனைவியை விட்டு கள்ளக்காதலி, இது எவ்வளோ விஷயம் பார்த்துட்ருக்கோம். இது இதெல்லாம் எவ்வளோ நடந்திருக்கும் முன்னெல்லாம். ஆண்ட சாதி, நான் அந்த சாதி இந்த சாதிங்கிறவங்க அவங்க வீட்டில் நடந்திருக்காதா என்ன? என்ன எப்போ தான் இதெல்லாம் உணர்வாங்கன்னு தெரியல. இந்த வன்மம் எப்போ சரியாகும் அப்படின்னாக்க ரெண்டு வழி இருக்குது. ஒன்று, அடுத்த ஜென்ரேஷன் அவங்க நல்லபடியாக புரிதலோடு வளரணும். இன்னொன்று, இந்த மேல் சாதின்னு சொல்லப்படுகிற அந்த குரூப் இருக்குல்ல, அவங்கள நிறைய பேருக்கு வந்து இந்த ஜாதிய வேற்றுமை பிடிக்காமல் இருக்கிறாங்க. இந்த ஜாதிய வன்மத்தோடு இருக்கிறதெல்லாம் சிலர் தான். அந்த சிலர் பண்ணுற அட்டூழியம் தான் பெரிய அட்டூழியமாக இருக்குது. அதை இவங்கெல்லாம் தட்டி கேட்காம இருக்கிறதுனால தான் இவங்கெல்லாம் இவ்வளோ கொழுத்து அலையிறது. இவங்கெல்லாம் எப்போ தட்டி கேட்க ஆரம்பிக்கிறாங்களோ, இது தப்பு அப்படின்ட்டு அவங்கெல்லாம் எப்போ குரல் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்களோ, அப்போத்தான் இந்த ஜாதிய வன்மம் மறையும். அது வேறு அம்ம சீக்கிரம் மறையாது, ரொம்ப லேட்டாகும். அவங்கெல்லாம் தட்டி கேட்கணும். நீங்கள் வந்து இந்த ச இந்த ச வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னு பல விஷயங்கள் பல பேர் குரல் கொடுத்ததுனால தான் அங்கே வந்து அதில் மாற்றம் நிகழ்ந்திருக்கு. ஒரு சாரார் மட்டும் கத்திலாம் மாற்றம் நிகழ்கிறது கிடையாது. பல பேர் குரல் கொடுத்த பிறகு தான் மாற்றம் நிகழும். அந்த மாதிரி இப்போ பெரியாரெல்லாம் வச்சிங்க, அவர்லாம் இந்த மாதிரி தாழ்த்தப்பட்டவர்களுக்காக போராடணும்னு அவசியமா என்ன? ஏன்னா அவர் சொகுசான வாழ்க்கை வாழ்ந்தவர். அவர் மேற்குடி. அவர் யாருக்கு அவர் அடி பண்ணிவாங்கன்னா அந்த பிராமணர்களுக்கு மட்டும்தான் அடி பண்ணிவாங்க. மற்ற எல்லாம் இவங்களுக்கு கீழே தான். ஆனால் அவர் இறங்கி போராடினார்ல, சுயநலமே இல்லாமல். அந்த மாதிரி இந்த மேல் சாதி குடியில் இருக்கிற இந்த விஷயங்கள் மேல் உடன்பாடு இல்லாதவர்கள் அவங்கெல்லாம் எனக்கு என்னான்ட்டு இருக்கிறாங்கல்ல, அங்கே தான் இது இன்னும் வளருது. அவங்க அவங்களுக்கு பிடிக்கலன்னா கூட அவங்க சைலண்டாக இருப்பதே இந்த குரூப்புக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுது. இதெல்லாம் அவங்க உணர்ந்து அவங்களாம் எப்போ இதுக்கு எதிர்ப்பு குரல் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்களோ அப்போ தான் சட்டுன்னு இந்த ஜாதிய வன்மம் குறையும். நன்றி.